மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். மகாபோதி மற்றும் மகாவீரர் வளாகத்தில் துறவிகள் மற்றும் கன்னியாஸ்திரிகள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு போதி மரம் இருக்கிறது. இது ஒரு வரலாற்று சின்னம் மட்டுமல்ல, பௌத்தர்களுக்கு மிகவும் மதிக்கப்படும் ஒரு இடமாகவும் கருதப்படுகிறது. கௌதம புத்தர் ஞானம் பெற்ற புத்த மதத்தின் மையமான புத்தகயாவில் அகில இந்திய புத்த மன்றம் தலைமையிலான போராட்டத்தில் உலகம் முழுவதிலுமிருந்து பௌத்தர்கள் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். பிப்ரவரி பனிரெண்டு முதல் பீகாரில் உள்ள மத கிராமத்தில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடந்து வருகிறது. ஒட்டுமொத்தமாக புத்கயா ஆக்ட் அப்படிங்கிற சட்டத்தை உடனடியாக ரத்து செய்யுமாறும், புத்தகயாவை புத்தர்களுக்காக ஒதுக்க வேண்டும் என்றும், அங்கே இந்துக்கள் அல்லது பிராமணர்கள் மிகப்பெரிய அளவில் தலையிடுகிறார்கள் என்றும், இதனால் அங்கிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைதியும் நிலைகுலைந்து போகிறது என்றும், புத்தர் அமைதியை நிலைநாட்டுவதற்காக தான் இங்கே அமர்ந்திருந்தார் என்றும், ஆனால் அந்த அமைதியை சீர்குலைத்து எங்களை போராட்டத்தில் வரையிலும் எங்களை எடுத்துச் சென்ற இந்த அரசாங்கத்திற்கும் இங்கிருக்கக்கூடிய பிராமணத்தை சார்ந்த பல துறவிகளும் எங்களை ஆளுமை செய்கிறார்கள் என்ற பிரச்சனை மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. சமீபத்தில் பீகார் காவல்துறை நள்ளிரவில் இருபத்தி ஐந்து துறவிகளை கைது செய்தது. அவர்களில் பெரும்பாலானோர் உண்ணாவிரதம் இருந்தவர்களாவர். இதன் விளைவாக தற்போது போராட்ட இடத்தை ஒட்டுமொத்தமாக வேறு இடத்திற்கு மாற்றியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பரவலான சீற்றத்தை தூண்டியுள்ளது என்றுதான் குறிப்பாக வேண்டும். ஆனால் இது எங்கிருந்து நடந்தாலும் உலகத்தில் உள்ள அனைத்து பௌத்தர்களும் தற்போது இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாளினுடைய ஒரு தொடக்கத்தில் உயர் பதவியில் உள்ள அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளும் கலந்துரையாடல்களும் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் அதெல்லாம் சரியான திசையில் நடக்கக்கூடும் என்ற நம்பிக்கை போராட்டக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் எங்கள் பதினேழாவது நாள் போராட்டத்தை மருத்துவக் கல்லூரியில் கழிக்க வேண்டியதாகிவிட்டது. இதற்கிடையில் ஏஐபிஎஃப், அதாவது இந்த புத்தகயாவை சார்ந்த ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவரான ஜம்புலாமா, நாங்கள் உண்மையில் அமைதியை விரும்பும் மக்கள், ஆனால் இப்போது நாங்கள் தெருக்களில் இறங்கி போராட்டங்களை நடத்துவதற்கான கட்டாயத்தில் உள்ளோம் என்று கூச்சலிட்டிருக்கிறார். மகாபோதி மகாவீரர் வளாகத்தில் துறவிகள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய பெண் துறவிகளும் இணைந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அங்கே ஒரு போதி மரம் இருக்கிறது. இது ஒரு வரலாற்று அல்லது மத நினைவு சின்னம் மட்டுமல்ல, பௌத்தர்களுக்கு மிகவும் மதிக்கப்படக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பௌத்தர்களை பிராமணர்கள் மிகப்பெரிய அளவில் ஆளுமை செய்வதாக முன்னிலிருந்தே பிரச்சனைகள் இருக்கிறது. அது பழங்காலங்களிலிருந்தே புத்தரை பிராமணராக அல்லது விஷ்ணுவினுடைய ஒரு அவதாரமாக காட்டுவதற்காக பல ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனை தடுப்பதற்காக இந்த புத்த துறவிகள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த புத்தகயா ஆக்டை ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்பட வேண்டும்.
பௌத்தர்களுடைய கையில் பௌத்தர்களுக்காக இந்த புத்தகயாவை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய ஒரு குழு அமைத்து அது ஒட்டுமொத்தமான விஷயங்களையும் சரிபார்க்கும். அரசாங்கம் கையில் ஏற்றெடுத்தால் அது பிராமணர்களுடைய கூடாரமாக மாறிவிடும் என்பதை தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த போராட்டம் எத்தனை நாட்கள் செல்கிறது, புத்தகயா ஆக்ட் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்படுமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.